Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. எல்லோரும் சேஃபாகவும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். யூனிவர்ஸ் நமக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுது, எப்படிலாம் இயங்குதுன்றது லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பவர் இருக்குன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வார்த்தைன்றது நம்ம சொல்கிற பேச்சு, சொல்லு, இதை தான் சொல்கிறோம். நாம் பேசுகிற வார்த்தை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது மூலம் கேட்குற எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய தேவைகள், ஆசைகள் அனைத்தையும் அடையலாம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று குறித்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ மேனிஃபெஸ்ட் டெக்னிக்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நிறையவும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பயங்கரமாக சூப்பராக எஃபெக்டிவான ஒரு மேனிஃபெஸ்டேஷன். அது வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லானது. நம்ம அதை வந்து நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணோன்னா சூப்பராக நமக்கு பலன் கொடுக்குதுங்க. ஸோ என்னுடைய லைஃப்பில் அது சூப்பர் பலனை கொடுத்தது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணி பலன் அடைஞ்சு தான் எனக்கு ப்ரூஃபே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம அப்படி தான் வந்து நம்ம வேர்டை வச்சு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வார்த்தைகளை வச்சு நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோன்னா, நம்மளுடைய ஆசை, கனவு, வேலை, தொழில், இடம், நகை, ஆரோக்கியம், தேவைகள் எல்லாத்துலேயும் நம்ம வேண்டுன்றதை, ஃபார் எக்ஸாம்பிள் அப்ராட் போகணும், நிறைய படிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நிறைய சொத்து வாங்கணும், நிறைய நகை சேர்க்கணும், இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம்னா அதை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனா வேர்டை வச்சு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த தேவைகள் எல்லாத்தையும் நமக்கு முழுசாக ஃபுல்ஃபில் ஆகிவிட்டதாக நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அந்த மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணணும்? நம்ம வாய் வழியாக தான், வார்த்தை மூலம் தான் சொல்லணும். நமக்கு முடியல, முடியாது அப்படின்னு சொன்னோன்னா முடியாமலேயே போயிடும். அதற்கு மாறாக I'm okay, I'm happy, I'm super அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் அது அப்படியே நடக்கும். காரணம், நம்ம கூறுறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ பாசிட்டிவ் வேர்ட்ஸ்க்கு பயங்கரமான வைப்ரேஷனும் பவரும் இருக்குது. இதை நம்ம வந்து அஃபர்மேஷன் பேர் அஃபர்மேஷன் போல் சொல்லிக்கினே முணுமுணுத்துனே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மேனிஃபெஸ்ட் ஆகி அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஸோ நம்ம சொல்கிற வார்த்தைப்படி நல்லதாக சொல்லணும், நல்லதே நடக்கும். ஸோ அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பெரம்பால் அடித்த அடி காயம் மாறும் வரை, ஆனால் நாவின் நரம்பால் அடித்த அடி வந்து மண்ணுக்குள் போகும் வரை மறையவே மறையாதுன்னு சொன்னாங்க. இதற்கு நல்ல உதாரணம் திருவள்ளுவர் கூறின திருக்குறள், தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ வார்த்தையுடைய பவர்ஃபுல் என்னன்றதை நம்ம உணர்ந்துட்டோம். ஸோ இந்த வார்த்தையை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோன்றது தான் நம்ம லைஃப்பில் நம்ம வந்து முன்னேறதுக்கான வழியை பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நாவிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிக பவர் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எனவே நல்லதையே பேசுவோம், நல்லதையே நினைப்போம். வாழ்க வளமுடன், என்றும் மகிழ்ச்சி பொங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூனிவர்ஸை நம்புறதா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.